வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம்
கல்லல் ஒன்றியம்
வேப்பங்குளம் அப்படிங்கிற ஊரில் வந்து இப்போ நம்ம பாலாஜி ஆடியோஸ் அவங்களுக்கு வந்து இப்போ குழாய்க்கு ஃபுல்லாக எழுதிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அந்த பக்கம் குழாயெல்லாம் காமி தம்பி, அப்படி அந்த குழாயெல்லாம் அந்த குழா ஃபுல்லாக எழுதிட்டு இருக்கேன் பாருங்கள் நண்பர்களே. இந்த மாதிரி உங்களுக்கு குழாய்க்கு எழுதணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.